ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எதுனாலும் சரி எபிசோடு பார்த்துட்டு தான் வந்து நமக்கு வந்து முடிவு பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா லாட் ஆஃப் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வியூவர்ஸ் வந்து கேரி பண்ணிட்டு இவன் கரெக்ட் அவன் கரெக்ட் அவன் தப்பு இவன் தப்புன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும், நான் லைவ் பார்த்த வரைக்கும் எனக்கு தோன்ற அடிப்படையில் தான் நான் வந்து பேசியிருக்கேன். ஸோ மேபி எடிட்டிங் பார்த்த வரைக்கும் அடுத்த ப்ரொமோவில் எப்படி காட்டுறாங்க, ப்ரொமோவில் வந்து காமிச்சதை எபிசோடில் எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறதை பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக 4 பேர் தான் வந்து டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒன்று வந்து சிவகுமார், அருண் பிரசாத், சாச்சனா, ஜெஃப்ரி. இவங்க 4 பேரில் யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதில் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா வந்து அவுட் ஆகிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மஞ்சரியும் அவுட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இப்படி எப்படி ஆட போகிறாங்க, இது என்ன பிளான் வந்து போட போகிறாங்க? ஸோ சாச்சனா ஒரு சில இது பெருத்துனா ஜெயிச்சிட்டாங்கன்றாங்க. ஏன் அப்படியா? நாமினேஷன் அடுத்த வாரம் இல்லையா? அப்போ இந்த வாரம் தப்பிச்சிட்டானா அடுத்த வாரமா? ஆனால் பாவியில விஜய் சேதுபதி உங்கள் வேலை தானே எல்லாம் ஏற்கனவே சொல்லி சாச்சனா சொல்ல வச்சிட்டிங்களான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ சிவகுமார் மஞ்சரிக்கு நடுவில் ஒரு ஃபைட். ஆக்சுவலாக என்னன்னா பவித்ராவுக்கும் மஞ்சரிக்கும் யார் டால்? ஏன்னா பவித்ரா வந்து மஞ்சரி டால் வச்சிருக்காங்க, மஞ்சரி வந்து பவித்ரா டால். ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, பேச்சு வருது. அதுக்குள்ளேயே நம்ம சிவகுமார் உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு தூள் கிளப்பிட்டாப்புல. அதாவது நீங்கள் வந்து டீஷர்ட்டை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னாரு. நானும் போய் கிளிப்பை போய் திருப்பி போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டீஷர்ட்டை பிடிச்சி சும்மா லைட்டாக அப்படி இழுக்கிறாங்க, அவ்வளோதான். இப்படி பின்னாடி வராரு. அதுக்கு போய் 1.5 மணி நேரம் பேசிட்டு இருக்காரு உட்காந்து சிவகுமார். ஐயையோ போச்சே, என்ன கை வச்சுட்டீங்க, உங்களுக்கு தெரியுமா ஒரு சாரி கேட்குற கட்டசி இருக்கா, ஆத்து இருக்கா, இது இருக்கா, என்ன இருக்கா, அண்ணன் இருக்கான்ற மாதிரி, ஏ பேசாம வரியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது வந்து பண்ணது இவ்வளோண்டு மஞ்சரி. அது ஒழுங்கா பவித்ரா கிட்ட பேசி நாமினேஷன் இப்படி பாஸ் ஆகி வாங்கியிருக்கோம். இவன் வந்து உள்ளே வந்து கெடுக்கிறேன்ற பேரில் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அந்த பொண்ணை டென்ஷன் ஆக்கி கடைசி அந்த பொண்ணு போய் பவித்ரா அதை போய் உள்ளே வச்சிருச்சு. ஸோ அடுத்த கேமுக்கு பவித்ரா இருக்காங்கன்ட்டாங்க. அடுத்து விடுவோமா நம்ம, ஓடுறா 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 அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு பவி சேர்ந்து எல்லாம் ஓடுறாங்க. ஸோ அதில் பவித்ராவுடைய கேம் முடிச்சு விட்டாங்க. ஸோ மொதல் வந்து டீல் பேசுகிறாங்க பவித்ரா, அந்த மாதிரி யாரு கூட டீல் பேசுறீ, ஜெஃப்ரிட்ட பேசு. ஏன்னா பவித்ரா வந்து விளாட மாட்டேன்றாங்க, நோ அப்படின்றாங்க. அடுத்து வந்து சாச்சனாட்ட பேசுன்றாங்க. இல்லை அருண்கிட்டயாச்சும் போய் சொல்லு, அட்லீஸ்ட்டு உன் இதை தூக்கிட்டு ஓட சொல்லு அப்படின்னா எதுவுமே கேட்க மாட்டாங்க. மைண்ட் அப்செட் ஆகிட்டாங்க பவித்ரா. ஸோ அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா. ஆனால் பவித்ரா தரமான சம்பவம் பண்ணாங்க, 6 பொம்மையை அவுட் ஆக்கிட்டாங்க. எப்படி எடுத்தாலே போதும் பவித்ரா அவுட்ரா, நான் உள்ளே போனா தானே is it அப்படின்ற மாதிரி 6 பொம்மையை வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணியிருக்காங்க நம்ம பவித்ரா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தரமான சம்பவம் தானே. அட பாவி என்னடா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாம், அது ஒன்று நடந்துச்சு. சிவகுமாரோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம சொல்லிட்டோம். மஞ்சரி அவுட் ஆயிட்டாங்க. ஸோ டாப்ல யார் இருக்கா, யார் மனசுல யாரு, உங்க மனசுல யார் அப்படின்ற மாதிரி 4 Arun Prasad, Jeffrey, Sachana, Sivakumar. Sivakumar வந்து ஜெஃப்ரி 24 மணி நேரம் உன் கூட தான் இருப்பேன், எங்கடா விண்வெளியிலையா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு கன்வின்ஸ் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து சாச்சனாவும் ஜெஃப்ரியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் நம்ம ரெண்டு நேரம் ஃபாஸ்ட்டாக ஓடுவோம்டா, நம்மளை பிரேக் பண்ணுறது தான் பண்ணுறாங்க, நம்ம விறுவிறுன்னு ஓடி போய் ஆளுக்கு ஒரு பொம்மை எடுத்துகிட்டு போய் வச்சுருவோம், சரியா, அடுத்து வரவங்க வரட்டும், நம்ம ரெண்டு டாப் 2 போயிடலாம், அடுத்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சாச்சனா சொல்கிறான். ஜெஃப்ரி வந்து என்னால் எத்தனை பேரா பேசுவீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக வந்தால் ஓடுறான், ஃபாஸ்ட்டாக ஓடுறதுல செகண்ட் சாச்சனா வரான். அதனால் இவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க. கடைசி ஜெஃப்ரியும் சாச்சனா வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். சிவாவும் அருண் அவுட் ஆயிடுவாங்க அடுத்து. ஏன்னா ஃபாஸ்ட் இங்கே ரெண்டு பேருக்கிட்ட இருக்குல்ல. அடுத்து உள்ளே விடுறது அது ரெண்டாவது விஷயம். அங்கே வந்து சிறுவண்டு தப்பிச்சு போயிடணும் வைங்க, எல்லாம் உளுண்டு தான் இருக்காங்க ஜெஃப்ரியும் சிறுவண்டும். அங்கிட்டு உள்ளே போய் சிவகுமார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய உருவம் இல்லை, கை மாட்டினாலும் தொப்பை மாட்டிக்கும் அந்த மாதிரி. அருண் கூட பிடிச்சி உள்ளே இழுத்துருவாங்க, உள்ளே போடாம பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கிளியர் ஷார்ட்டாக எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போதைக்கு கால் ஆஃப் பண்ணிட்டாரு பிக் பாஸ் டாஸ்க்கை. சாச்சனா தேவி டோய் சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சனா தேவி டோய் தான் கண்டிப்பாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.